அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கன்னியாகுமரி அருள்மிகு பகவதி அம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான வைகாசி விசாக திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கன்னியாகுமரி அருள்மிகு பகவதி அம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான வைகாசி விசாக திருவிழா 31.5.2025 சனிக்கிழமையன்று காலை 7:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. 8.6.2025 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் திருத்தேர் வடம் பிடித்து திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. 9.6.2025 திங்கட்கிழமையன்று காலை 6:30 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் ஆராட்டு நிகழ்வு நடைபெற உள்ளது. 9.6.2025 திங்கட்கிழமையன்று இரவு 9 மணிக்கு மேல் அம்மன் தெப்பத்திற்கு எழுந்தருளுகிறார். இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொள்வோம், இறைவனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.